Hi friends, welcome to NAGASMEDIA. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெயில்னால நம்மளுடைய ஸ்கின் வந்து அப்படியே டேன் ஆகிட்டு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா திட்டு திட்டு அங்கங்கே கருப்பு கருப்பாக இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டலாக அவங்களுடைய கலரே சேஞ்ச் ஆகிடும். இப்போ நான்லாம் ஊருக்கு போயிட்டு வந்து அப்படியே என்னுடைய ஸ்கின் கலர் அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ நான் ரெண்டு வாட்டி இந்த ஃபேஸ் பேக் வந்து யூஸ் பண்ணேன், எனக்கு நல்ல சேஞ்ச் தெரிஞ்சுது. அதனால தான் உங்ககிட்ட இன்றைக்கி நான் ஷேர் பண்ணிக்கிறேன் இந்த டிப்ஸை. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். பட் அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோவை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் டெய்லி போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா கற்றாழை தேவை, இது வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கட்டும். அரிசி மாவும் பாலும் எடுத்திருக்கேன். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பழத்துடைய ஜூஸும் தயிர், சரிங்களா? அடுத்து அணி, அடுத்து கடலை மாவு. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலான்னா, இப்போ நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு ஏற்ற மாதிரி பச்சையாக பால், அதாவது காய்ச்சாத பால் அதில் ஊற்றி நல்லா கலந்து வச்சுருங்க. நம்ம ஃபேஸ் பேக் இதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இதை கலந்து வச்சிடலாம். இது வந்து நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஸ்க்ரப்பாக வேலை செய்ய போகுது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் தேனில் ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவும் ஒரு ஸ்பூன் தயிர், கெட்டி தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து இது கூட வந்து நாம் வந்து அடுத்ததான் ஆரஞ்சு பழத்துடைய ஜூஸ் ஆட் பண்ண போகிறோம். ஸோ நம்மளுக்கு வெயில்னால முகம் கருக்குது இல்லையா, அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு இப்போ நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ ஆரஞ்சு பழ ஜூஸ் எவ்வளோ தேவையோ அதை ஆட் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் இருந்தால் நான் குடிச்சிட்டேன். ஸோ நீங்களும் அந்த மாதிரியே ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா ஆரஞ்சு பழ ஜூஸ் வந்து நம்ம குடிக்கிறது நம்மளுக்கு ஸ்கின்னுடைய பிரைட்னஸ் வந்து ரொம்பவே அதிகப்படுத்தும், ஸ்கின் கலர் அதிகப்படுத்தும். ஸோ அதையும் நம்ம கலந்து வச்சதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கத்தாழை எடுத்து இந்த மாதிரி அந்த பல்ப் இருக்கிற பகுதியை விரல்களால் நீங்கள் இப்படி வந்து லைட்டாக கிள்ளி கொடுத்தீங்கன்னா அந்த ஜெல்லு வந்து நம்மளுக்கு ரிலீஸ் ஆகும். ஸோ இதுதான் நம்மளுடைய முகத்தை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த கத்தாழையை வச்சு அந்த ஜெல் ஃபுல்லாக உங்களுடைய முகத்தில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மசாஜ் பண்ணணும். ஸோ நீங்கள் வந்து நான் வந்து ஃபேஸ்க்கு மட்டும்தான் அப்ளை பண்ணுறேன். நான் வந்து அதாவது கழுத்துக்கு, காதுக்கு இதுக்கெல்லாம் வந்து எப்போவுமே நான் போட மாட்டேன். எனக்கு வந்து கொஞ்சம் ஏதோ இந்த ட்ரெஸ்ஸுலலாம் பட்டா கசகசன்னு இருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அதனால் நான் அந்த மாதிரி பண்ணதுனால எனக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக முகம் பிரைட்டாக இருக்கும், க கழுத்து வந்து நம்மளுக்கு டல் கலராக இருக்கும் கொஞ்சம். பட் அதுக்கப்புறமா தான் நான் வந்து உணர்ந்தேன், ஓகே நம்ம வந்து கழுத்தில் நம்ம ஃபேஸ் பேக் போடாமல் விடுறதுனால தான் நம்மளுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகுதுன்னு. ஸோ அதுக்கப்புறமா நான் யூஸ் பண்ண யூஸ் பண்ண எனக்கு கழுத்தும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம கத்தாழையை வந்து ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணதுக்கப்புறமா நல்லா மசாஜ் பண்ணுங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணுங்கள்.
சில பேருக்கு பார்த்தீங்கன்னா முகத்தில் இந்த பரு வந்த கருப்பு தழும்பு இருக்கும் இல்லையா, ஸோ இதுக்கு அப்புறம் கண்ணை சுற்றி கருவளையம் இருக்கும். இது எல்லாத்துக்குமே நீங்கள் டெய்லி நைட்டு இந்த கத்தாழை அப்ளை பண்ணிகிட்டே வரும்போது உங்களுக்கு நல்ல சேஞ்சு தெரியும். கடையில் வாங்குகிற ஜெல்லை விட நம்ம வீட்டில் இருக்கிற கத்தாழை, ஃப்ரெஷ்ஷான கத்தாழை வந்து ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதுவே நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஒரு ஓரமாக கொஞ்சம் கத்தாழை செடி வச்சிங்கன்னா அது பாட்டுக்கு வளர்ந்துட்டு வரும். ஸோ இப்போ வந்து ஒரு நான் ஒரு வெட் கிளாத் வச்சு என்னுடைய ஃபுல்லாக ஃபேஸை ஃபுல்லாக தொடச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நல்லா ஃபேஸை வந்து தொடச்சி எடுத்தாச்சு. இப்போ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நாம் கலந்து வச்சோம் இல்லையா அரிசி மாவும் காய்ச்சாத பாலும். ஸோ இந்த பேஸ்ட்டை நான் முகம் ஃபுல்லாக அப்ளை பண்ணுறேன். முகம் ஃபுல்லாக இதை அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா நம்ம ஸ்க்ரப் பண்ணணும். நீங்கள் நார்மலாக ஒரு ஸ்க்ரப் வாங்கி நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதை விட இது வந்து உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். உங்களுடைய ஸ்கின்னு வந்து உடனே உங்களுடைய அந்த சருமம் வந்து சாஃப்டாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து முக்கியமாக வந்து பிம்பிள் இருக்கிறவங்க ஸ்க்ரப் பண்ணாதீங்க. முகத்தில் வந்து நிறைய பரு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்க்ரப் பண்ணாதீங்க. அந்த பருவுடைய இது வந்து வெடித்து அடுத்த இடத்துல வந்து படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா, ஸோ அதனால் ஸ்க்ரப் பண்ண வேண்டாம். ஆனால் ஒரு ஃபேஸ் பேக்காக நீங்கள் யூஸ் பண்ணலாம், சரிங்களா? ரொம்ப நைஸாக இருக்கிற அரிசி மாவு வந்து ஒரு ஃபேஸ் பேக்காக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணுங்க. அந்த ஆனால் முகப்பருவால் ஏற்பட்ட தழும்பு இருக்குல்ல, ஸோ அந்த இதுக்கு அப்புறம் வாயை சுற்றி வர்ற கருப்பு, மூக்கு சைடில் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு கருப்பு இருக்கும், மூக்கு மேலே சில பேருக்கு வந்து கருப்பு இருக்கும் இப்படி வளையமாக. ஸோ அவங்கெல்லாம் வந்து இந்த ஸ்க்ரப் போட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணுங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் அப்படியே மைல்டாக மசாஜ் பண்ணுங்கள். போட்டு வரு வருன்னு தேய்ச்சிடாதீங்க. நீங்கள் யூஸ் பண்ணும்போது கழுத்து காதுக்கும் சேர்த்து பண்ணுங்கள். ஸோ கண்களை சுற்றி பண்ணும்போது உங்களுடைய ரிங் ஃபிங்கர் வச்சு ரொம்ப மைல்டாக பண்ணுங்கள். கண்ணை சுற்றிலாம் ரொம்ப அழுத்தி பண்ணாதீங்க. பட் அந்த வாயை சுற்றி நோஸ்க்கு சைட்லலாம் கொஞ்சம் நீங்கள் அழுத்தி பண்ணலாம், ஒன்றும் பண்ணாது நம்மளுக்கு. ஸோ நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் நேரம் அப்படியே ட்ரை ஆக விட்டுடலாம், சரிங்களா? ட்ரை ஆனதுக்கு அப்புறமா நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே ஒரு ஈர துணியை வச்சு தொடச்சி எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் டேரெக்டாக போய் டேப் வாட்டரில் கூட வாஷ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூடாக இப்போ வெயில் டைம் பார்த்தீங்களா, ரொம்ப சூடாக வரும் தண்ணி. அந்த மாதிரி சூடான தண்ணியில் போய் வாஷ் பண்ணாதீங்க. நீங்கள் நார்மலாக நம்மளுக்கு சில் தண்ணி, அதாவது டேப் வாட்டர் நார்மலான ஹீட்டில் இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி இதில் நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் நல்லா இதை நம்ம எடுத்ததுக்கு அப்புறமா உங்களுடைய ஸ்கின்னு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ நம்ம ஃபேஸ் பேக்குக்காக மிக்ஸ் பண்ணி வச்சோம்ல, அதை வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன் இவ்வளோ நேரம். ஸோ இப்போ வந்து நான் அந்த ஃபேஸ் பேக்கை எடுத்து என்னுடைய ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறேன். ஸோ இப்படி பண்ணும்போது நம்ம ஸ்க்ரப் பண்ணும்போது நம்மளுடைய அந்த போர்ஸ்லாம் ஓப்பன் ஆயிருக்கும்ல, ஸோ நம்ம இப்படி ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து யூஸ் பண்ணும்போது அது வந்து நம்மளுக்கு க்ளோஸ் ஆகும்.
அண்ட் இந்த ஃபேஸ் பேக்கும் நம்மளுக்கு வந்து இந்த வெயிலுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஃபேஸில் போடும்போது அவ்வளோ ஒரு சில்னஸ்ஸு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருப்போம் நம்ம. ஸோ இந்த மாதிரி நீங்கள் இந்த ஃபேஸ் பேக்கை வந்து ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள். சில பேருக்கு வந்து டவுட் வரும், ஹனி மிக்ஸ் பண்ணியிருக்கோமே முடி வெள்ளையாக போயிடாதா அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பட் அப்படியெல்லாம் ஆனது கிடையாது. ஸோ நீங்கள் தைரியமாக யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஹனியை வந்து வேறு ஒரு பொருளோட மிக்ஸ் பண்ணுறோம்ல, ரா ஹனியை ஒன்றும் நம்ம அப்ளை பண்ணல. ஸோ இப்படி அப்ளை பண்ணிவிட்டு நம்மளுக்கு அந்த இருக்குது பாருங்கள், பேலன்ஸ் இருக்கும். ஸோ அதை வந்து ரெண்டு கோட்டாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த வெயிலில் வந்து நம்ம ஃபேனெல்லாம் போடாமல் உக்காந்தோம்னா ஃபேஸ் பேக் வந்து அப்படியே வலிஞ்சு கரைஞ்சி வந்துடும். ஸோ நீங்கள் மைல்டாக ஃபேன் வச்சுட்டு கூட உட்காந்துருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை வெயிலாக இருக்கிறதுனால. ஸோ இப்போ நான் அதே மாதிரி ஒரு வெட் கிளாத்தை வச்சு என்னுடைய ஃபேஸ் ஃபுல்லாக நான் தொடச்சி எடுத்துடுறேன். இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நீங்கள் வாரம் ஒரு ரெண்டு முறை, இல்லை உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா மூணு முறை பண்ணுங்கள். பட் ஸ்க்ரப் பண்ணுறது வந்து நீங்கள் வாரம் ஒரு முறை பண்ணால் கூட போதும். பட் ஃபேஸ் பேக்கும் நம்ம கத்தாழை வச்சு மசாஜ் பண்ணுறோம்ல, இதை வந்து நீங்கள் வாரம் ரெண்டு முறை மூணு முறை தாராளமாக பண்ணலாம். இப்போ நான் ஃபேஸ் வந்து ஃபுல்லாக நல்லா வாஷ் பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு வந்து நல்ல சேஞ்ச் தெரியும். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பண்ணும்போதே உங்களுடைய ஸ்கின் வந்து அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்கும், நல்லா பளபளன்னு இருக்கும். இப்போ நான் பண்ணதெல்லாம் பார்த்துட்டு பாப்பா வந்து பண்ணுறா, அவளும் கண்ணாடியை பார்த்து தொடச்சிக்கிறா. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த வெயில் காலத்தில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.